Welcome to Queen's Veetu Samaiyal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பஞ்சு போல் சாஃப்டான கோதுமை கச்சாயம் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கச்சாயம் பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கால் கப் ரவை, கால் கப் அரிசி மாவு, ஒரு கரண்டி இட்லி மாவு, கொஞ்சம் உப்பு, முக்கால் கப் ஜீனி, துருவிய தேங்காய் முக்கால் கப், ஏலக்காய் தூள் கொஞ்சம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் மாவு இது மாதிரி இருக்கணும். ஒரு தட்டு போட்டு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா ஊறி கச்சாயம் செய்கிறதுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இது மாதிரி ஒரு கரண்டி எடுத்துகிட்டு கச்சாயம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். சைஸ் சின்னதோ பெருசோ நம்ம விருப்பத்துக்கு ஊற்றிக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தான் வரும், அதனால் நெருக்கமாகவே ஊற்றிடலாம். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் வேக வைக்கலாம்.
தொண்ணூறு சதவீதம் பபுள்ஸ் அடங்குனதும் எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் கச்சாயம் செஞ்சு எடுத்துடலாம். பஞ்சு போல் சாஃப்டான கோதுமை கச்சாயம் ரெடி ஆயிருச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.